ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சன்னல் மட்டம் கட்டும்போது வந்து கிராக் ஓடுறதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்க போகிறோம்.
500 சொன்னாங்க, 3 மட்டை குறைஞ்சிருச்சே.
அது எப்படின்னா வந்து சன்னல் மட்டம் நம்ம கட்டுவோம்ல, அதை பாருங்கள். இந்த சன்னல் மட்டத்துக்கு வெறும் கல்லை வச்சு மட்டம் கட்டாமல் ஒரு கல் கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே காங்கிரீட் போடணும். பாருங்கள், நீங்களே பாருங்கள், என்ன தெரியுதா? இந்த சன்னல் மட்டத்துக்கு இப்படி காங்கிரீட் போட்டோம்னா ஒரு 3 இன்ச்சு கணம், 2.5 இன்ச்சு கணம் இல்லைன்னா காங்கிரீட் போட்டோம்னா இது வந்து கிராக் ஓடாது. பாருங்க, நெட்டுக்கும் விட்டாச்சு பாருங்க,
பஸ்ஸுக்காரங்கெல்லாம் அநியாயமா காசு கேட்குறாங்க. 500 ரூபா கா மூலைக்கு அரை மூலைக்கு.
நெட்டுக்கும் விட்டாச்சு. இப்படி கோர்வையாக விட்டுறணும். நம்ம பெல்ட் போடுற மாதிரி ஒரு அங்கிட்டு ரெண்டு, அங்கிட்டு ஒரு கம்பி, அங்கிட்டு ரெண்டு கம்பி, இங்கிட்டு ரெண்டு கம்பி போட்டு பொடி கம்பியை அப்படியே காங்கிரீட் போட்டுடணும்.
ஆமா, 500 ரூபா எவ்வளோ வந்தாலும் சரி. கண்டிப்பாங்க.
போட்டால் இந்த ஓரங்களில் வந்து சில இடத்துல சும்மா செங்கல் வச்சு கட்டினோம்னா கிராக் ஓடும், அது வந்து ஓடாது. மெயின் காரணம் இப்படி போட்டால் ஓடாது. இப்போ உள்ள மெத்தட், அந்த காலத்துலலாம் இப்படி இல்லை, இப்போ வந்து இப்படி தான் பண்ணுறாங்க. நீங்கள் வீடு கட்டினா இதே மாதிரி பண்ண சொல்லுங்கள். நம்ம உங்கள் கொத்தனார்களை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு கிராக்கும் ஓடாது, ஒன்றும் ஓடாது, சூப்பராக இருக்கும். இது வந்து மெயினாக வந்து இது எல்லா வீட்லேயும் யார் வீடு ஓட்டாலும் இதில் நீங்கள் இதே மாதிரி பண்ணுங்கள். பண்ணு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், ஃபுல்லாகவே நான் காமிக்கிற மாதிரி.